ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது செப்டம்பர் பதினைந்திலிருந்து அனைத்து மகளிருக்கும் உதவித்தொகையாக இல்லாமல் உரிமை தொகையாக பெற்றுக்கொண்டு வருகின்றனர். அதில் இப்போ என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்த்தோன்னா, உரிமை தொகை வாங்குகிற எல்லாருக்குமே ஒரு எஸ்எம்எஸ் ஒன்று வந்திருக்கு. அது என்ன எஸ்எம்எஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு அந்த எஸ்எம்எஸ் வந்திருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. அதாவது அதில் என்ன குறிப்பிட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம மு க ஸ்டாலின் ஐயா தான் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வழங்கிட்டு இருந்தார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய மகனான உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து வழங்க போகிறாரு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் மெசேஜாக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது நீங்கள் எல்லாருமே பயன்படுத்துகிற வகையில் இருக்கணும், தயவு செஞ்சு வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க, உங்களுக்கு தொடர்ந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது வரும், அதுக்கான நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். அதிலேருந்தே நம்மளுக்கு தெரியுது கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது உங்களுக்கு அடுத்த வருஷமும் உங்களுக்கு ஃபார்வர்ட் ஆக போகுது. அதனால் கவலை வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.